சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். விஜயினி மிருகயாத்தஸ்தாவதாஸ்மின் நிவிருத்தே மகர சதிருஷகர்ணா பூஷண ஸ்ரீபுராத்தம் பிரியமுபசரதீயம் சம்பரீரப்துகாமா சமர விஜயகானம் குர்வதி மோதமானா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியின் ஏழாம் பத்து நாலாம் திருவாய்மொழி ஆழியழ என்று தொடங்கக்கூடிய வெற்றி தரும் பதிகத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். இந்த பதிகம் முழுக்க அடியார்கள் அனுபவித்து மகிழும்படி பல வீர தீர சாகசங்களை செய்து காட்டுபவர் பகவான் என்பதை நம்மாழ்வார் நமக்கு உணர்த்துகிறார். அதில் நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காணவுள்ளோம். உங்கள் மனத்திரையில் காட்சி. பகவானை பிரிந்து நம்மாழ்வார் ரொம்ப வாடினார், வருந்தினார், துடித்தார். அவருடைய வேதனையெல்லாம் தீரும்படி முன்காலத்திலெல்லாம் பகவான் என்னென்ன வீரதீர சாகசம் பண்ணினானோ அதெல்லாம் தற்காலத்தில் நம்மாழ்வார் காணும்படியாக அவருக்கு அப்படியே ஞானக்கண்ணில் காட்ட அனுபவித்து ஒரு ஒரு பாசுரமாக பாடுகிறார். முதல் பாசுரத்தில் பகவான் உலகளந்த வரலாறு அந்த சாகசத்தை பாடினார். இரண்டாவது பாசுரத்திலே திருப்பாற்கடல் கடைந்து அமுதத்தை தேவர்களுக்கு கொடுத்த வரலாற்றை பாடினார். மூன்றாவது பாசுரத்திலே பன்றி வடிவில் வராகனாக தோன்றி பூமியை இழந்து மீட்டெடுத்த வரலாறு அதை பகவான் காட்ட பாடினார். இப்ப நாலாவது பாசுரம் பெருமாள் யோசிக்கிறாராம், நம்மாழ்வாருக்கு எந்த சாகசத்தை காட்டலாம், இவர் ஒன்னு ரெண்டுன்னு பண்ணியிருந்தா சரி, இவர் தான் நிறைய பண்ணியிருக்காரு, இப்ப அதுல இருந்து சூஸ் பண்ணி ஏதாவது ஒரு சிறப்பான சாகசத்தை காட்டணும், எதை காட்டலாம்னு யோசித்தார் பெருமாள். ஆஹ் ஞாபகம் வந்துருத்து, பிரளய காலம் ஊழிக்காலம். ஊழிக்காலத்துல உலகமெல்லாம் அழிஞ்சு போயிடும். எல்லா இடங்களிலும் பிரளய கடல்னு சொல்லக்கூடிய அந்த ஊழி வெள்ளம் தான் சூழ்ந்திருக்கும். அந்த ஊழி வெள்ளம் உலகத்தையே சூழ்ந்திருக்க, அப்போ ஒரு சின்ன ஆலமரத்து இலை, ஆலமரத்தின் இலையின் அளவு எவ்வளவுன்னு உங்களுக்கே தெரியும். ஆலமர இலை அந்த ஊழி வெள்ளத்துல மிதந்து வருது. அந்த ஆலமர இலையில பார்த்தா நம்ம பகவான் நாராயணன் குட்டி கிருஷ்ணனா எழுந்தருளி இருக்கான். அந்த சின்ன கண்ணன் தன்னுடைய வாயை மெல்ல திறக்கிறான். இப்ப நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, எல்லா இடத்துலயும் பிரளய வெள்ளம், ஆலமர இலைங்கிறது இத்துணூண்டு இருக்கு, அதுல ஒரு குழந்தைங்கிறது இன்னும் சின்னதா இருக்கு. அந்த குழந்தையோட வாய் என்ன அளவு இருக்கும்? அந்த குழந்தை வாயை திறந்தது. வாயை திறந்து என்ன பண்ணி கொடுத்துனா மொத்த உலகத்தையும் உயிர்களையும் விழுங்கி வயிற்றுக்குள்ளே வைத்து அந்த பகவான் பிரளய காலம் ஊழி காலத்துல நாம யாரும் அந்த பிரளய வெள்ளத்தில் தத்தளிக்காதபடி, ஏன்னா அவர் குழந்தைகளான ஜீவாத்மாக்கள் நாம பிரளய வெள்ளத்துல தத்தளிக்க கூடாது இல்லையா? ஜீவாத்மாக்களுக்கு அழிவு கிடையாது, ஆனால் அந்த வெள்ளத்துல தத்தளிக்க கூடாதுங்கிறதுக்காக பரம கருணையோடு நம்மையெல்லாம் விழுங்கி வயிற்றுக்குள் வைத்து பகவான் ரட்சித்தானே, அந்த திருக்கோலத்தை அந்த திருக்காட்சியை இப்ப நம்மாழ்வாரின் திருக்கண்களுக்கு காட்டுகிறான் பகவான். ஆஹா, ஊழி வெள்ளம், ஆலமர இலை, குட்டி கண்ணன் வாயை பிளக்கிறான், உலகத்தையெல்லாம் உண்டு அந்த சின்ன வயிற்றுக்குள்ள உலகத்தையே வைத்து ரட்சிக்கிறானே, அந்த சாகசத்தை ரசித்தார் நம்மாழ்வார். இப்ப அனுபவித்து நான்காவது பாசுரம் பாடுகிறார். நாமும் அனுபவிப்போமா? நாளும் எழ நில நீரும் எழ, விண்ணும் கோளும் எழ, எரி காலும் எழ, மலை தாளும் எழ, சுடர் தானும் எழ, அப்பன் ஊழி எழ, உலகம் உண்ட ஊனே. நாளும் எழ, நில நீரும் எழ, விண்ணும் கோளும் எழ, எரி காலும் எழ, மலை தாளும் எழ, சுடர் தானும் எழ, அப்பன் ஊழி எழ, உலகம் உண்ட ஊனே. நம்மாழ்வார் பாடுகிறார், பகவானே நீ அந்த பிரளய காலத்தில் உலகத்தை உண்டாயே, உயிர்களை உண்டு வயிற்றில் வைத்தாயே, அப்போ நாளும் எழ, காலக்கணக்கு என்பதே அழிந்து விட்டது. இந்த பாட்டுல எழனா எழுகிறதுன்னு அர்த்தம் இல்ல, ரைசிங்னு அர்த்தம் இல்ல, கான் போயிடுத்து அழிந்து விட்டதுன்னு அர்த்தம். நாளும் எழனா காலக்கணக்குங்கிறதே அழிஞ்சு போயிடுத்துங்கிறார். இங்க காலம் அழியுமானா கால தத்துவம் அழிஞ்சுடுத்துன்னு ஆழ்வார் பாடல. காலம் அழிந்ததுன்னா கால கணக்கு யாராலையும் கால்குலேட் பண்ண முடியாம போயிடுத்து, காலத்தை கணக்கிட முடியாமல் போனதுன்னு அர்த்தம். காலத்தை கணக்கிடுறதுல அப்படி என்ன கஷ்டம், கடிகாரம் வச்சு பார்த்துடலாமேனா அப்படி இல்லை. சாஸ்திர ரீதியாக காலத்தை எப்படி கணக்கிடுவார்னா, கார்த்தால சூரியோதயம், அத உதய காலம்னு சொல்றோம், ஒரு சுமார் ஆறு மணின்னு வச்சுக்கோங்க. அப்புறம் சூரியன் உச்சிக்கு வந்தா உச்சி காலம் நண்பகல் சுமார் பன்னெண்டு மணின்னு சொல்றோம். சூரியன் அஸ்தமித்தால் மாலை நேரம் சாயங்காலம் சுமார் ஆறு மணின்னு சொல்றோம். அப்புறம் இரவு பொழுது வருகிறது. சூரிய அஸ்தமனத்திலிருந்து சூரியோதயம் வரை உள்ள காலத்தை இரவுன்னு சொல்றோம். மீண்டும் சூரியன் உதித்தால் பகல்னு சொல்றோம். அப்ப சூரியன் இருக்கணும், சூரியன் உதிக்கணும், சூரியன் அஸ்தமிக்கணும், பயணிக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் நம்மளால காலத்தை கணி கணிசிக்க முடியும், கணக்கிட முடியும். ஆனா பகவான் என்ன பண்ணிட்டான், எல்லாத்தையும் விழுங்குற பகவான் சூரியனையே விழுங்கிட்டான். இவர் சூரியனையே விழுங்கினதுனால எல்லாம் மொத்தமா ஒரே இருட்டாதான் இருக்கே ஒழிய இதுல இரவு என்ன பகல் என்ன என்ன காலம்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுதான் நாளும் எழ. இந்த இடத்துல நாள்னா ஒன் டேன்னு அர்த்தம் இல்ல, டைம் கால்குலேஷன், காலக்கணக்குன்னு அர்த்தம். நாளும் எழ, இந்த இடத்துல எழனா அழிந்து போக, கான்னு அர்த்தம். காலத்தையே கணக்கிட முடியாத சூழல். ஏன்னா இவர் மொத்தமா சூரியனையே விழுங்கிட்டார், அதனால எது எந்த காலம்னு புரியலைங்கிறார் நம்மாழ்வார். இது அப்படியே விஷ்ணு புராணத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு, அதன் தமிழாக்கம் போலத்தான் இந்த தொடரை நம்மாழ்வார் வழங்குகிறார். அது என்ன விஷ்ணு புராண ஸ்லோகம்னா, நாகோன ராத்திரிர்ன நபோன பூமிகி நாசித்தமோ ஜோதிரபூச்ச நான்யத் ஸ்ரோத்ராதி புத்தியா அனுபலப்தமேக்கம் பிராதானிகம் பிரம்மபுமாங்ஸ்ததாசீத்து. பிரளய காலத்துல பகவான் ஒருத்தன் தான் இருக்கான், மத்த எல்லாத்தையும் விழுங்கி வயிற்றுக்குள் வைத்திருக்கிறான். அதனால பிரளய காலத்தில் இரவும் இல்லை பகலும் இல்லை, பூமியும் இல்லை வானமும் இல்லை, எல்லாம் பிரளய கடல் தான் இருக்கே ஒழிய பூமியின் மட்டம் என்ன வானத்தின் மட்டம் என்ன அதெல்லாம் தெரியாது. அது போல ஆகிவிட்டது. அது போலத்தான் இருள் எது ஒளி எதுன்னு வேறுபாடு இல்லையா, எல்லாம் ஒரே இருட்டாதான் இருக்கு. அப்புறம் தனியா இருட்டு என்ன ஒளி என்ன? அப்ப இந்த எந்த வேறுபாடும் இல்லாமல் நாளும் எழ காலக்கணக்கு என்பதே குலைந்து போகும்படியாக உலகத்தை உண்டான். அது மட்டுமா, நில நீரும் எழ, நிலம் என்றால் மண் பூமி, நீர் என்றால் தண்ணீர். நில நீரும் எழனா மண்ணாகிய நிலமும் தண்ணீராகிய நீரும் அழிந்து போகும்படியாக எல்லாத்தையும் விழுங்கி விட்டான் பகவான். இந்த நிலம் நீரும் எழங்கிறத ஏன் இப்படி குறிப்பிட்டார் நம்மாழ்வார்னா, அதுக்கு நம்பிள்ளை ஈட்டுல சுவையான ஒரு விளக்கம் கொடுக்கிறார். காரண பொருள் காரிய பொருள் என்று வாசியரை எல்லாத்தையும் விழுங்கிட்டான். இன்னும் புரியலையே. அதாவது சாஸ்திரப்படி அத்யப் பிருத்திவின்னு சொல்லியிருக்கு. நிலமாகிய பூமி என்பது தண்ணீரில் இருந்து உருவாகி வந்ததுங்கிறது சாஸ்திரம். பெருமாள் என்ன பண்ணிட்டாராம், நிலம் உருவாவதற்கு காரணமான நீரையும் விழுங்கிட்டாராம், நீர்லேந்து உருவாகி வந்த நிலத்தையும் விழுங்கிட்டாராம். இது போல யாராலையும் அழிக்க முடியாது. ஏன்னா ஒரு மேசை, மரத்தால் செய்யப்பட்ட ஒரு மேசை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மேஜையை நீங்க அடிச்சு உடைச்சாலும் அந்த காரண பொருளாகிய மரத்தூள்ங்கிறது மிஞ்சி இருக்கும் இல்லையா? களிமண்ணால நீங்க பானை செஞ்சாலும் அந்த பானையை உடைச்சாலும் ஓட்டாஞ்சல்லி மண்ணுங்கிறது மிஞ்சி இருக்கும் இல்லையா? அப்போ ஒரு காரணத்திலிருந்து காரியம் வருகிறது என்றால், ஒரு காஸ்ட்ல இருந்து எஃபெக்ட் வருதுன்னா அந்த எஃபெக்டை நீங்க அழிச்சாலும் காரணமாகிய ஸ்பேர் பார்ட்ஸ் மிச்சம் இருக்கும். ரொம்ப கலோக்கியலா சொல்லணும்னா ஒரு தொலைக்காட்சி பெட்டி, அது பல ஸ்பேர் பார்ட்ஸ் மூலம் உருவாகி வந்திருக்கு. தொலைக்காட்சிங்கிறது காரியம், ஸ்பேர் பார்ட்ஸுங்கிறது காரணம். நீங்க தொலைக்காட்சியை உடைச்சாலும் ஸ்பேர் பார்ட்ஸுங்கிறது மிச்சம் இருக்கும் இல்லையா? அப்போ காரியம் போனாலும் காரணம்ங்கிறது மிச்சம் இருக்கும். ஆனா பெருமாள் என்ன பண்ணாராம், நிலம்ங்கிற எஃபெக்டையும் மொத்தமா விழுங்கிட்டார், நீருங்கிற அதோட காஸ் காரண பொருளையும் விழுங்கிட்டார். அப்ப இங்க மேஜையும் காணும், உடஞ்சா கிடைக்கக்கூடிய மரத்தூளையும் காணும், பானையும் காணும், உடஞ்சா கிடக்கக்கூடிய ஓட்டாஞ்சல்லியும் காணும், டிவியையும் காணும், உடஞ்சா கிடைக்கக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸையும் காணும். அப்படி நில நீரும் எழ, கார காரியமாக உருவாகிய நிலமும் அதற்கு காரணமாக இருக்கும் நீரும் மொத்தமாக அழியும்படி எல்லாவற்றையும் விழுங்கி விட்டான். இவை மட்டுமா, விண்ணும் கோளும் எழ. விண் என்றால் விண்ணுலகம், கோள் என்று சொன்னால் கிரகம்னு அர்த்தம். அப்படியா? கோள்னு சொன்னா சேட்டிலைட்னு தானே அர்த்தம். நம்ம இன்னைக்கு கூட சொல்றோமே, சந்திரன் என்பது பூமிக்கு இயற்கை கோளாக இருக்கிறது. நாம ஒரு சேட்டிலைட் அனுப்பினா அது செயற்கை கோளாக செயல்படும். கோள்னு சொன்னா சேட்டிலைட் தானே. விண்ணும் கோளும்னு ஆழ்வார் பாடியிருக்கார். விண்ணுலகம், அங்கே உள்ள கோள்னு. ஆனா வியாக்கியானத்துல நம்பிள்ளை சாதிக்கிறார், கோள்னா கிரகம்னு அர்த்தம்னு. எப்படிப்பா கிரகம், பிளானட்டுங்கிறதுக்கு கிரகம்னு தான் சொல்லணும். இவர் கோள்னு பயன்படுத்தி இருக்கார். கோள் எப்படி கிரகம் ஆகும்னா, இங்கதான் ஒரு பெரிய மிஸ்இன்டர்பிரேஷன் வெளிநாட்டவர்கள் நம்ம மைண்ட்ல நன்னா செலுத்தி வச்சுட்டு போயிட்டா. என்னன்னா, நம்ம பொதுவா நவகிரகம்னு சொல்றோம், அதுல சூரியன் சந்திரனையும் சேர்த்து சொல்றோம். எல்லாரும் என்ன கேள்வி கேட்கிறா? எஸ் சார், சூரியன்கிறது ஒரு நட்சத்திரம், சன் is a star. நிலா சந்திரன் அது வந்து ஒரு கோள், சேட்டிலைட். நீங்க எல்லாத்தையும் கிரகம்னு சொல்றீங்களேன்னு. என்ன பிரச்சனைனா, கிரகம்னா பிளானட்னே அர்த்தம் இல்லை. கிரகம்னா என்ன அர்த்தம்னா கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், ஈர்ப்பு சக்தி எதுக்கு இருக்கோ அந்த எல்லா செலஸ்டியல் பாடிக்குமே கிரகம்னு தான் பேரு. பூமிக்கும் ஈர்ப்பு சக்தி உண்டு, சூரியனுக்கும் உண்டு, சந்திரனுக்கும் உண்டு. அந்த அடிப்படையில் அதையெல்லாம் கிரகம்னு சொல்றோம். சரி, அப்புறம் கோள்னு ஏன் சொல்லணும்னா, எதெல்லாம் முட்டை வடிவில் இருக்கிறதோ அந்த ஸ்பெரிக்கல் ஷேப்னு சொல்றோம் இல்லையா, ஸ்பெரிக்கல் ஷேப்ல எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்குமே கோள்னு தான் பேரு. ஆனா வெளிநாட்டவர் வந்து நமக்கு என்ன சொல்லி வச்சுட்டாருன்னா, இதோ பாருங்க, உங்களுடைய ஜோதிடம் வானவியல் எல்லாம் தப்பு தப்பா இருக்கு, நீங்க கோள்களையும் சரியா புரிஞ்சுக்கல, கிரகத்தையும் சரியா புரிஞ்சுக்கலன்னு நம்முடைய டெர்மினாலஜி அவன் சரியா புரிஞ்சுக்காம, கிராவிட்டி உள்ள எல்லாமே கிரகம் தான், வட்ட வடிவில் ஸ்பெரிக்கலா உள்ள எல்லாமே கோள் தான், அதை புரிஞ்சுக்காம நீங்க தப்பா புரிஞ்சுட்டு நம்ம கிளாஸ் எடுத்துட்டு போயிருக்கான். நம்மள வீட்டுல தெளிவா காட்டுறார், கோள் என்பது எல்லாமே வட்ட வடிவில் முட்டை வடிவில் ஸ்பெரிக்கலா இருக்கக்கூடிய எல்லா செலஸ்டியல் பாடிஸையும் குறிக்கும். அப்போ விண்ணும் கோளும் எழனா விண்ணுலகம், அதில் உள்ள கிரகங்கள் எழ, அவையும் அழியும்படி எல்லாத்தையும் விழுங்கிட்டார் பகவான். இவை மட்டுமா, எரி காலும் எழ, எரினா நெருப்பு, எரிக்கக்கூடிய நெருப்பு, கால் அப்படின்னா காற்றுன்னு அர்த்தம். எரி காலும் எழனா நெருப்பு காற்று உள்ளிட்ட பஞ்சபூதங்கள் அவையும் அழிந்து போகும்படியாக எல்லாவற்றையும் விழுங்கினான் பகவான். அப்போ நாள் கணக்கு காலக்கணக்குங்கிறது போயிடுத்து, நிலமும் நீரும் போச்சு, விண்ணும் கோளும் போச்சு, எரியும் காலும் நெருப்பும் காற்றும் போச்சு. அப்புறம் என்னாச்சுன்னா மலை தாழும் எழ, மலைகள்லாம் அழிஞ்சு போச்சான். எப்படின்னா தாழ் அப்படின்னா இன்னைக்கும் ஃபுட் ஹில்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, மலையினுடைய அடிவாரம். மலை தாழ்னா மலையினுடைய அடிவாரம்னு அர்த்தம். ஒரு மரத்தை வேரோடு சாய்க்கிற மாதிரி மலை தாழும் எழ, மலையை அடிவாரத்தோடு வேரோடு பெயர்த்தெடுத்து மொத்தமாக எழ, அதுவும் அழிந்து போகும்படி விழுங்கி விட்டான் பகவான். அடுத்து சுடர் தானும் எழ, சுடர்னா ஒளி வீசக்கூடிய செலஸ்டியல் பாடின்னு அர்த்தம். எதெல்லாம் ஒளி வீசக்கூடியதோ, ஏன்னா நம்ம ஏற்கனவே சூரியனை பார்த்துட்டோம், அது மட்டும்தான் ஒளி வீசுறதுன்னு இல்லை, இன்னும் எத்தனையோ நட்சத்திரங்கள் இருக்கு, பேர் தெரிஞ்ச நட்சத்திரம், பேர் தெரியாதது இருக்கு. நம்புள்ள ஈட்டுல வியாக்கியானம் பண்றார், சொல்லப்படாத சுடர்களும், நமக்கு பேர் தெரியாத நட்சத்திரம், நம்ம நிறைய கேலக்சி இருக்குங்கிறோம், மில்கி வேன்னு அது ஒரு கேலக்சி, இது போல இன்னும் நிறைய இருக்கு, இதுல நிறைய நட்சத்திர கூட்டங்கள் உண்டு எல்லாம் சொல்றா இல்லையா. என்னென்ன சுடர் இருக்கோ சுடர் தானும் எழ, சுடர் வீசக்கூடிய ஒளி வீசக்கூடிய எல்லா செலஸ்டியல் பாடிஸ் நட்சத்திரங்கள் அத்தனையும் சேர்த்து பகவான் விழுங்கி விட்டான். இதெல்லாம் எப்பன்னா பிரளய காலத்திலே இத்தனையும் பகவான் அப்பன் என்று குறிப்பிட்டார். அதாவது பாட்டை நல்லா பாருங்க, நாளும் எழ நில நீரும் எழ விண்ணும் கோளும் எழ எரி காலும் எழ மலை தாழும் எழ சுடர் தானும் எழ அப்பன். அப்பன்னா பேருதவி செய்தவன். எவ்வளவு பெரிய உதவினா பிரளய காலத்துல நாம எல்லாரும் அழிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக மகா உபகாரகன் நம்ம அத்தனை பேரையும் விழுங்கி தன்னுடைய வயிற்றுக்குள்ளே வைத்து ரட்சித்தான். இதெல்லாம் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னாலும் மீண்டும் பகவான் படைப்பான். அதாவது என்னன்னா அதெல்லாம் சூக்ஷ்மமாக தன் வயிற்றுக்குள்ளே வைத்துக் கொள்வான், மீண்டும் அவற்றை படைக்கிறான். ஆனா உலகத்துல அந்த பொருள்லாம் அழிஞ்சு போறது, ஜீவாத்மாக்கள் அழியாமல் வயிற்றில் வைத்து காக்கிறானே அப்பன் பேருதவி செய்த அந்த பகவான் இவற்றையெல்லாம் எப்படி விழுங்கினான்னா ஊழி எழ. இந்த இடத்துல எழன்னா உருவாகன்னு அர்த்தம். ஊழி அப்படின்னா பெரிய சத்தம்னு அர்த்தம். ஊழி எழ அப்படின்னா ஒரு பெரிய சத்தம் உண்டாகும்படி எல்லாத்தையும் பகவான் விழுங்கினான். அது என்னப்பா பெரிய சத்தம் அப்படின்னா உறிஞ்சற சத்தமா. இந்த சின்ன குழந்தையெல்லாம் படுத்துன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல ஏதாவது கையில கிடைச்சதுன்னா எடுத்து வாயில போட்டுன்றோம். அது போல ஆலிலை கண்ணனா குழந்தையா தானே பெருமாள் வந்தார், ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தார். இந்த சூரியன் சந்திரன் நட்சத்திரம் எல்லாம் கிடைச்சது, அப்படியே எடுத்து வாயில போட்டுட்டாராம். அதை கடைசியா உறிஞ்சினாராம். குழந்தைகள் உறிஞ்சும் போது ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த சத்தம் நம்மாழ்வார் காதில் இப்போது கேட்கிறது. ஊழி எழ, ஆகா ஒரு பெரிய சத்தம். ஏன்னா நம்மாழ்வாருக்கு பெருமாள் ஒலியும் ஒளியுமா காமிச்சிருக்கார். அதனால அப்படின்னு பெருமாள் உரியக்கூடிய சத்தம். ஆஹா, உலகத்தையே உறிஞ்சு வயிற்றுக்குள் வைத்து ரட்சிக்கிறானே என்று ஊழி எழ அந்த சத்தம் கேட்கும்படி நம்பிள்ளை ஈட்டுல வியாக்கியானம் பண்றார். அந்த சத்தம் எப்படி இருந்ததுன்னா, ஸ்ரீரங்கத்துல அடையவளஞ்சான் வீதின்னு சொல்லுவா. அந்த வீதி வழியா ஸ்ரீரங்க ராஜகோபுரத்தின் வழியா ஸ்ரீரங்கத்துக்குள்ள அடியார்கள் நுழையறான்னா, அந்த அடியார்கள் ஸ்ரீரங்கத்துக்குள் நுழையும் போது எப்படி ஆரவாரம் செய்வார்களோ அது போல உலகமெல்லாம் பெருமாளுடைய திருவாய்க்குள்ளே நுழையும் போது ஊழி எழ அடைய வளஞ்சான்ல எழக்கூடிய அந்த ஊழி பெரிய சத்தம் போல பெருமாள் உறிஞ்சக்கூடிய அந்த சத்தத்தோடு அப்படியே அத்தனை பேரும் உள்ளே நுழைகிறார்கள். நுழைய உலகம் உண்ட மொத்த உலகத்தையுமே பகவான் உண்டு தன் வயிற்றுக்குள் வைத்து ரட்சித்தானே. ஊனேன்னார். ஊன்னா ஆச்சரியம்னு அர்த்தம். இதை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. அதுதான் இதுல விஷயமே. அது எப்படி வயத்துல வச்சார், என்னாச்சு, அது என்னாச்சு, இது என்னாச்சு, நிறைய கேள்விதான் நாம கேட்டுட்டு இருப்போம் மொழிய. அது ஆச்சரியம்னு ரசிக்க பழக வேண்டும். ஊனே, ஆஹா என்ன வியப்பு, என்ன வியப்பு, என்ன ஆச்சரியம். அத்தனையும் உலகத்துல உருக்குலைந்து போகும்படியாக ஆக்கி எல்லாத்தையும் உண்டு வயிற்றுள் வைத்து ஜீவாத்மாக்களாகிய நாமும் கஷ்டப்படாமல் தன் வயிற்றில் வைத்து காத்தானே ஊனே. ஐயோ இந்த ஆச்சரியத்தை நான் என்னவென்று சொல்வேன். ஊனே ஊனே, ஆச்சரியமே ஆச்சரியமே. அப்ப எது ஆச்சரியம்னா, இந்த காலக்கணக்கு என்பதே மொத்தமாக குலைந்து போகும்படியாக, அத்தோடு நீரும் நிலமும் மொத்தமாக உருக்குலைந்து போகும்படியாக, விண்ணும் விண்ணில் உள்ள கோள்களும் அழிந்து போகும்படியாக, அது மட்டும் இல்ல காற்றும் நெருப்பும் அழிந்து போகும்படியாக, மேலே மலைகள் அவை அடிவாரத்தோடு பெயர்ந்து போகும்படியாக, அதற்கும் மேல என்னென்ன சுடர்கள்லாம் உண்டோ அத்தனை சுடர்களும் உருத்தெரியாமல் போகும்படியாக பிரளய காலத்தில் ஆலிலை கண்ணனாக வந்து உசுன்னு உறிஞ்சும் ஓசை கேட்கும்படியாக பெரிய ஆரவாரத்தோடு இந்த உலகத்தையே பகவான் உண்டானே, என்ன ஆச்சரியம். நாளும் எழ நில நீரும் எழ விண்ணும் கோளும் எழ எரி காலும் எழ மலை தாழும் எழ சுடர் தானும் எழ அப்பன் ஊழி எழ உலகம் உண்ட ஊனே. மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். அன்ஹாம் நாசே புவோபாம் அபி பவதி லயே கக்ரஹாணாஞ்ச நாசே பிரத்வம்சேக்னேஷ்ச வாயோஹ சதி தரணி பிருதாம் மூலநாசே ச ஜாதே ஜாதே நக்ஷத்ர நாசே லய சமய மகாபத்சகஸ்யோபகர்த்துஹ கோஷே சர்வாதனஸ்யாபி அகஹ நிகில பூ பக்ஷணம் பக்ஷிதம் தத். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Time was gone, land and water were gone, sky and planets were gone, fire and air were gone, hills and their feet were gone, luminary celestial bodies were gone, when my Lord swallowed the universe with a sipping sound, oh what a wonder என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், அந்த பகவான் மகாபாரத யுத்தத்தையே எடுத்து நடத்தி கொடுத்தானே, அந்த மகாபாரத யுத்தத்தின் போது என்ன ஓசை கேட்டிருக்கும்? மகாபாரத யுத்தம் அது நாம நிறைய பார்த்திருக்கோம், தொலைக்காட்சி தொடர்கள்ல கூட பார்க்கிறோம். அது ஆத்தென்டிக் இல்லைங்கிறது வேற. சரி, ஆச்சாரியன் மூலம் மகாபாரதம் கேட்கிறோம், மனக்கண்ணுல ரசிக்கிறோம். ஆனா அந்த போர்க்களத்துல எப்படிப்பட்ட ஒலி கேட்டிருக்கும்? சங்கநாதம் என்பது பொதுவாக நமக்கு தெரியும் மகாபாரத யுத்த களத்துல. அது இல்லாம என்னென்ன ஒலியெல்லாம் மகாபாரதத்தில் கேட்டதோ அந்த ஒலியெல்லாம் ஆழ்வார் காதில் கேட்கும்படி பகவான் அனுகிரகிக்க போறான். அடுத்த பாசுரத்தில் நம் காதாலும் கேட்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
நாளும் எழ நில நீரும் எழ விண்ணும் கோளும் எழ எரி காலும் எழ. நாளும் எழ நில நீரும் எழ விண்ணும் கோளும் எழ ஏரி காலும் எழ மலை தாளும் எழ சுடர் தானும் எழ அப்பன் ஊளி எழ உலகம் உண்டவூனே. தாளும் எழ சுடர் தானும் எழ அப்பன் ஊளி எழ உலகம் உண்டவூனே.